செயற்கை வைகையாற்றில் எழுந்தருளிய கள்ளழகர். கரோனா இரண்டாவது அலையால் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாதிரி வைகையாற்றில் வெண்பட்டு உடுத்தி எழுந்தருளிய கள்ளழகர் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்வு பெரிதும் கொண்டாடப்படுகின்ற ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெறும் இந்த விழாவில் madurai மட்டுமன்றி அண்டை மாவட்டங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் பெருமளவில் பங்கேற்பது வழக்கம். கரோனா பெருந்தொற்று காரணமாக கடந்த ஆண்டு சித்திரை திருவிழா கோவில் வளாகத்திலேயே நடைபெற்றது. அதேபோன்று இந்த ஆண்டும் கொரோனா இரண்டாவது அலை காரணமாக கோவில் வளாகத்திலேயே நடைபெற்றுள்ளது. அந்த வகையில் madurai மாவட்டம் அழகர் கோவில் சுந்தரராஜ பெருமாள் கோவில் வளாகத்தில் மாதிரி வைகையாறு வடிவமைக்கப்பட்டு அதில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை கள்ளழகர் வெண்பட்டு உடுத்தி மாதிரியாக வடிவமைக்கப்பட்ட வைகை ஆற்றில் எழுந்தருளினார். இந்நிகழ்ச்சியில் கோவில் பணியாளர்கள், அர்ச்சகர்கள், ஊழியர்கள், அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் கலந்து கொண்டனர்.
வைகை நதியிலே சென்று அழகர் இறங்கியவர். மன்னர் திருமலை நாயக்கர் இந்த வழியையும் நேராக ஒருமுகப்படுத்தி அழகர் கோவிலில் இருந்து நேராக வைகை நதிக்கு ஒருமுகப்படுத்தி.
பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வசதிக்காக திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் யூடியூப் இணையத்தில் வாயிலாக வீட்டிலிருந்தே கண்டுகளிக்க நேரலை செய்யப்பட்டது.